அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Homemaker Lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். எல்லாருக்கும் எப்படி போய்கிட்டு இருக்கு இந்த கிளைமேட்டு? எல்லாருக்கும் காய்ச்சல் இதெல்லாம் வருதா என்னன்னு எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா எங்கள் சைடு ஒரே ஒரு நாள் தான் மழை பெஞ்சிச்சு, அதுக்கப்புறம் மழை எதுவும் இல்லை. ஆனால் காய்ச்சல், அதுக்கப்புறம் தொண்டை வலி, இந்த மாதிரி சூட்டை வந்து கிளப்பிட்டு போயிருச்சு அந்த ஒரு மழையும். ஸோ எனக்குமே காய்ச்சல் தான், இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஓகே, இன்றைக்கி இது வந்து ஒரு நாள், நான் நினைக்கிறேன் போன ஞாயிற்றுக்கிழமை, ஆமாம் ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீலாக் இது. அன்றைக்கே எடுத்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிடலான்னு நினச்சேன், ஆனால் முடியல. ஸோ இன்றைக்கி தான் இதை வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். ஓகே, இது வந்து காலையில் எழுந்திரிச்சோடனையும் பிரேக்ஃபாஸ்ட் வந்து தோசை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு வீடு வாசல்லாம் கூட்டிகிட்டு அப்புறம் இப்போ நான் வந்து ஒர்க் போய்கிட்டு இருக்கேன், டீச்சராக இருக்கேன். ஸோ அது வந்து ஒரு அசஸ்மெண்ட் மாதிரி வச்சுருந்தோம், அதை வந்து திருத்த ஆரம்பிச்சிருக்கேன் பேப்பரை. என் பையனை பார்த்தீங்களா என்ன பண்ணிகிட்ருக்கான்னு சொல்லிட்டு. சரி, அதுக்கப்புறம் வந்து மத்தியானம் வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு பணியாரத்துக்குள்ள மாவை வந்து அம்மா அரைச்சி வச்சுருந்தாங்க. மொதல் நாள் கொஞ்சம் பண்ணியிருந்தாங்க, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பணியாரத்துக்குள்ள மாவு இருந்துச்சு. அதை வந்து மத்தியானம் டீ கூடவே வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அன்றைக்கி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அம்மா வந்து arisi maavu வறுத்துட்ருக்காங்க. இடியாப்பத்துக்குள்ள மாவு இருக்குது பார்த்தீங்களா, அது வறுத்துட்ருக்காங்க. சரி, அது வறுக்கும் போது நம்ம இந்த வேலையெல்லாம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சாயா போட்டுட்டு அப்புறம் அந்த பணியாரம் ஊற்றிட்டு அந்த மாதிரி வேலை பார்த்துட்ருக்கேன். சோறு வந்து வெளியில் விறகு அடுப்பில் போட்டு வச்சாச்சு அந்த அன்னைக்குன்னு. அப்புறம் உள்ளே வந்து மற்ற வேலை அன்னைக்குன்னு வந்து கோழியானம் காய்ச்சி கோழி பொரித்து அதுதான் சாப்பாடு. ஸோ அதை வந்து கோழியானம் கொஞ்சம் ஃபஸ்ட்டில் உள்ளதை அம்மா செஞ்சாங்க, அப்புறம் உள்ளதை நான் செஞ்சேன். அந்த மாதிரி பண்ணிகிட்ருந்தோம். அதுக்காக வந்து அம்மா பாதியோடு வந்தாங்க, மாவை வந்து கொஞ்சம் வச்சுட்டு வந்தாங்க. சரி, இதை அடுப்பில் போட்டு போயிடலான்னு சொல்லிட்டு அதனால் கடகடன்னு வந்து அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்து நான் அரிஞ்சு கொடுத்துட்ருந்தேன். இது வந்து கொஞ்சமாக சின்ன வெங்காயமும் உரித்து கொடுத்தாங்க, அதையும் வந்து வெட்டி கொடு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சின்ன வெங்காயம், ரெண்டு பெரிய வெங்காயம், அப்புறம் மூணு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி, இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக ஆணத்துக்கு எப்படி போடுவோமோ அந்த மாதிரி அரிஞ்சிட்டு கொடுத்துட்டேன். அம்மா வந்து அதை அங்கிட்டு வதக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த நேரத்தில் வேக வேகமாக பண்ணிகிட்டு இருந்தனால ஆல் இன் the one எடுக்க முடியல, வீடியோ எடுக்க முடியல. ஸோ அதுக்கப்புறமா மசாலா போட்டுட்டு கறி போடும் போது தான் நான் வந்து எடுத்தேன்.
இதுதான் அது. அதுக்கப்புறம் கறி வந்து வெறும் மிளகாத்தூள் தூள்லேயே வதங்கினதுக்கப்புறமா அம்மா சொல்லிட்டு போயிட்டாங்க, இந்த மாதிரி சீரகத்தூளை வந்து கரைச்சி ஊற்றிரு, நான் போய் இனி வறுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ நான் வந்து என்ன செஞ்சேன்னா, சீரகத்தூள் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி கரைச்சி ஊற்றிட்டு அப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். ஆணம் வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கோழி ஆணத்துக்கு உ உருளைக்கிழங்கு கூட இல்லாட்டி முருங்கைக்காய் போட்டால் நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து உருளைக்கிழங்கு மோஸ்ட்லி போட மாட்டோம். கறியானத்துக்கு போடுவோம், ஆனால் கோழி ஆணத்துக்கு போட மாட்டோம். ஆனால் கண்டிப்பாக முருங்கைக்காய் இருந்துச்சுன்னா போடுவோம். நீங்கள் வந்து ட்ரை பண்ணது இல்லைன்னா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் நாட்டுக்கோழி ஆணத்துக்கெலாம் வந்து முருங்கைக்காய் போட்டிங்கன்னு வைங்களேன், உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அது வந்து அந்த முருங்கைக்காய் வேகிறதுக்குள்ளேயும் அம்மா வந்து ஒரு ஒரு ஆளாக தான் பார்த்துக்கிறாங்களா, வீட்டையும் பார்த்துட்டு அப்புறம் வந்து பிள்ளைங்களையும் நான் ஸ்கூலுக்கு போயிடுறனால பிள்ளைங்களையும் பார்த்துக்கிறனால இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா துடைக்கிற வேலை இதெல்லாம் வந்து அம்மாவால் பார்க்க முடியல. சரி நம்ம வந்து இன்றைக்கி லீவ் தானே, இன்றைக்கி வந்து நம்ம பார்த்து வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து துடைக்க ஆரம்பிச்சிட்டேன். பாத்திரம் வந்து அம்மா கழுவி வச்சுருந்தாங்க, அதை வந்து இன்னும் எடுத்து வைக்கல, தண்ணிக்குள்ளே கிடக்கு. சரி தொடச்சிட்டோம்னா அப்புறம் அதை எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாத்திரத்தை வந்து கழுவுறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். சாரி அந்த இடத்த வந்து துடைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் தொடச்சிட்டு கழுவுன பாத்திரத்தை எல்லாத்தையுமே வந்து எடுத்து அந்த தண்ணிக்குள்ளேருந்து எடுத்து அடுக்கி விட்டுட்டேன். அது காஞ்சிருச்சுன்னா அப்புறம் எடுத்து அதை அதை வந்து அதை அதை இடத்துல வச்சிடலாம். மோஸ்ட்லி பால் சட்டி தான் இருக்குது, பால் வாங்குகிற தூக்கு சட்டி இருக்குல்ல அதுதான் இருக்குது. அப்புறம் வந்து அந்த கழுவி வச்ச பாத்திரம் அது எல்லாத்தையும் எடுத்து அதை அதை ப்ளேஸில் வச்சா தானே அது நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்த வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இதுக்கு நடுவில் வந்து அங்கே கொதிச்சிட்ருக்கு ஆணம். அதில் வந்து அந்த உருளை சாரி முருங்கைக்காய் வந்து நல்லா அந்த மேலே பார்த்தோம்னா அது மூணு இதாக இருக்கிறது பாகமாக வெடிச்சாப்புல இருக்கும். அதுதான் நம்மளுக்கு வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். அது வரைக்கும் நான் கிண்டி கிண்டி விட்டுட்டே இருந்தேன். மூடி வச்சு கிண்டி வேக வச்சோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். அதுக்கு நடுவுலையும் அந்த சரி அடுப்பு சைடையும் தொடச்சி விட்டுறலான்னு சொல்லிட்டு அடுப்பில் உள்ள அந்த இதுகளெல்லாம் கம்பி கீழே வந்து ஒரு தட்டு வச்சுருப்போம் ரெண்டு அடுப்பு கீழேயும். எதுக்குன்னா ஏதாவது சிந்துதுன்னு வைங்களேன், அதாவது பால் பொங்குது இல்லை சோறாக்கும் போது பொங்குதுன்னா இந்த தட்டுக்குள்ளேயே இருந்துடும், அது வந்து வெளியில் ஓடியாராது. அப்போனா நம்மளுக்கு வந்து எல்லா சைடும் நாஸ்தி ஆகாது பார்த்திங்களா. அதனால் ரெண்டு அடுப்பு கீழேயுமே தட்டு வச்சுருப்போம். இது ஒரு சிம்பிள் டிப்ஸ் தான், உங்களுக்கு வந்து தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பண்ண ஆரம்பித்ததுலேருந்து எங்களுக்கு வந்து எப்போ இந்த மாதிரி துடைக்கிறோமோ அப்போ இதை எடுத்து கழுவிட்டோம்னா போதும். இல்லை ஒரு வேளை பால் பொங்கி வழிஞ்சிருச்சுன்னா இதை எடுத்து நம்ம ஊற்றிடலாம். இல்லைன்னு வைங்களேன் நெடுக ஓடிருமா அந்த பால். அதனால வந்து நம்மளுக்கு தான் ஒவ்வொரு நேரமும் வேலை. என்றைக்காவது இந்த மாதிரி நம்ம எடுத்து கழுவும் போது கழுவிட்டோன்னா நம்மளுக்கு வந்து பிரச்சனை இல்லை, ஈஸியாக முடிஞ்சிடும் அந்த வேலை. ஸோ இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் முக்லி சட்டி வந்து கழுவாமல் இருந்துச்சு, சரி அதையும் வந்து கழுவி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழுவ ஆரம்பிச்சிட்டேன்.
கவிதைகள் சொல்லவா, உன் பெயர் சொல்லவா, இரண்டுமே ஒன்றுதானோ? ஓவியம் வரையவா, உன் கால் தடம் வரையவா, இரண்டுமே ஒன்றுதானோ? யார் அந்த ரோஜா பூ என் கனவில் மெதுவாக பூ வீசி போனால் அவள் யாரோ? ஓ, உள்ளம் கொள்ளை போகுதே உன்னை கண்ட நாள் முதல், உள்ளம் கொள்ளை போகுதே அன்பே என் அன்பே.
அப்புறம் பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி முடிச்சுட்டு என் பையனோட பாட்டில் இருந்துச்சு, அதுதான் கடைசி. ஏன்னா அந்த ப்ரெஷ் வச்சு கழுவணும் பார்த்தீங்களா, அதனால் அந்த பாட்டிலை வந்து கழுவி முடிச்சுட்டு அதுக்குள்ளேயும் வந்து இங்கிட்டு அந்த முருங்கைக்காய் போட்டது வந்து வெந்துருச்சு. கடைசியில் உப்பு பார்த்துட்டு அமர்த்திடலான்னு சொல்லிட்டு பார்த்தேன், எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு, அதனால அமர்த்திட்டேன். அதுக்கப்புறம் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டி வந்து அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் வந்து இருந்துச்சு அதுலேயே, ஸோ எண்ணெய் ஊற்றலை. அதுக்கப்புறம் இது வந்து ஏற்கனவே பெரட்டி வச்சுருந்தாங்க அம்மா, அதனால் அதை வந்து நான் ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுக்க போகிறேன். இன்றைக்கி வந்து அந்த அந்த அன்னைக்குன்னு என்ன சாப்பிட்டோன்னா சண்டே கோழி பொரிச்சது, அப்புறம் கோழியானம் சோறு, இதை தான் வச்சு சாப்பிட்டது. அன்றைக்கின்னு வெஜிடபிள்ஸ் எதுவும் பண்ணலை. ஸோ கோழி வந்து பொரிச்சிட்டேன். இதில் போட்டிருக்க மசாலா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், நம்ம எதுவுமே போட தேவையில்லை. இது இந்த கேட்ரிங்க்கு வருவாங்க பார்த்தீங்களா, அவங்களோட சஜஷனில் வாங்கினது தான். முன்னாடி எங்கள் ஊருக்கு வந்து சேலம் இருக்குல்ல, சேலத்துலேருந்து வருவாங்க. அவங்க வந்து சஜஸ்ட் பண்ணாங்க, அங்கேருந்து நீங்கள் பொடி வாங்கி யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இருந்து நாங்கள் வந்து சேலத்துலேருந்து தான் இந்த பொடி வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நம்மளுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா, எக்ஸ்ட்ராவாக தேவைப்பட்டுச்சுன்னா மிளகா பொடி, அதுக்கப்புறமா வந்து உப்பு தேவைன்னா போட்டுக்கிடலாம். ஆனால் எதுவுமே போடாமையே கூட பண்ணோம்னா, வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் போட்டு பண்ணோம்னா நல்லாயிருக்கும் அதுவே. ஸோ இது வந்து வெந்ததுக்கப்புறம் பெரட்டி பெரட்டி போட்டு பொரித்து எடுத்தாச்சு.
அந்த இளவயம் ஆற்றங்கரை மணலில். கா.
ஸோ அதுக்கப்புறம் பொரித்து எடுத்துகிட்டு நாங்கள் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அதை வந்து வீடியோவில் ஆட் பண்ணல. இது பாருங்கள், என் பொண்ணு, நான் வந்து உட்காந்து அந்த பேப்பர் கரெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவங்க என்னையே பார்த்துட்ருந்தாங்க. அதான் ஒரு சின்ன கிளிப்பிங்காக வந்து இதில் ஆட் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து கரெக்ஷன் பண்ண உட்காந்துட்டேன். அப்புறம்தான் கடைசி சாயங்காலமாக தான் வந்து நான் இந்த அடுப்பை வந்து துடைக்க ஆரம்பித்தேன். ஏன்னா அப்போ சாப்பிட்டோம், அதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் உடனே வந்து துடைக்கிறதுக்கெலாம் நம்மளால் முடியாது. சரின்னு சொல்லிட்டு இருக்கட்டும் சாயங்காலமாக துடைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து துடைக்க ஆரம்பித்தேன். அது வந்து ஒரு வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வாரம் ஒரு மூணு நாலு நாள் இருக்கும் அதை துடைச்ச அடுப்பை. நான் வந்து எப்போவுமே நைட் நைட் துடைச்சிருவேனா, ஆனால் இப்போ இப்போ வந்து துடைக்காதனால ரொம்ப எண்ணெய் பிசுக்காக இருக்க மாதிரி இருந்துச்சு. அதனால் ஜெல்லும் போட்டு அப்புறம் சோப்பும் வச்சு நல்லா தேய்ச்சி துடைச்சி எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து துடைச்சது கொஞ்சம் நேரமாவது பார்க்குறதுக்கு அப்படி இருக்கணும். ஆனால் வேறு ஏதாவது திரும்ப இதாயிடுச்சுன்னு வைங்களேன், ஐயோ இவ்வளோ நேரம் துடைச்சோமே திருப்பி இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதனால் நான் வந்து கொஞ்சம் நேரம் எதுவுமே செய்யாமல் இருக்கும் போது தான் இந்த மாதிரி பண்ணி வைப்பேன். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் நேரமாச்சும் துடைச்சதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த கேஸ் ஸ்டவ் எடுத்து கீழே வச்சுட்டு நான் மறுபடிக்கும் இந்த டைல்ஸையும் வந்து துடைக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு இந்த வேலை வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா தண்ணியை ஊற்றி நல்லா ஸ்ப்ரே பண்ணி அந்த மாதிரி பண்ணுவோமா, அதனால் வந்து எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். அதுவும் எங்களோட டைல்ஸ் வந்து நல்லா பிளாக் கலராக, அதனால் நம்மளோட எப்படி சொல்கிறது பிம்பம் வந்து அதில் தெரியும். இப்போ அது நல்லா க்ளீனாக இருந்துச்சுன்னு வைங்களேன், நம்ம அதில் பார்க்கும்போது நம்மளோட ரெப்ளிக்கா வந்து அதில் தெரியும். ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே க்ளீனாக இருக்கிறத பார்க்குறதுக்கு வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா வந்து இந்த சைடும் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தானே நம்ம வந்து அந்த சோப்போட இது இது வைக்கிறோம். அதனால் அந்த இடமும் ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக போயிருமா, சரி அதையும் தொடச்சிடலான்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பித்தா தான் அடுத்தடுத்து வந்துடுமே. அதனால் என்ன செஞ்சிட்டேன், அதையும் வந்து தொடச்சி எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள், என்னோடய இது வந்து அதில் தெரியுது. அதுக்கப்புறமா வந்து திருப்பி பாத்திரம் அந்த இது இருந்த பாத்திரத்தை வந்து சரி அதையும் கழுவி எடுத்துடலாம், அப்போ தானே சிங்க்கை கழுவ முடியும். அதனால் அதை வந்து கழுவி எடுக்க வந்து ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அந்த இதை வந்து பாத்திரத்தெல்லாம் கழுவி முடிச்சுட்டு சிங்க்கையும் வந்து கழுவ ஆரம்பிச்சிட்டேன்.
ஏன்னா மொத்தமாக கழுவி முடிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் நம்மளோட ஃபுல் வேலையும் முடிஞ்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக அந்த எல்லா வேலையுமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாயங்காலம் எப்பயும் போல் டீ போட்டு அந்த மாதிரி தான் போச்சு. அன்றைக்கின்னு நைட்டும் வந்து வீடியோ கண்டி கண்டினியூ பண்ணலான்னு பார்த்தேன். ஆனால் அதுக்கப்புறம் ரொம்ப லாங்காக போயிடும் வீடியோ, ஏன்னா காலையிலேருந்து எடுத்துகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுக்கலை. அன்றைக்கி நைட்டுக்கும் வந்து தோசையே தான், தோசை வச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஸோ இதோட இந்த வீடியோ முடியுது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா, நான் கொடுத்துருக்க கொடுத்துருக்க கண்டென்ட் வந்து உங்களுக்கு பிடிக்குதுன்னா நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது எப்போவுமே இந்த மாதிரி தான் போகும் ஒரு டே வந்து அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? இது அன்னைக்கு நடந்த ரொட்டீன், ஒரு ரேண்டமான டேயில் வந்து இப்படி தான் நடந்துச்சு. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது என்கிட்ட கேட்கணுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். ஸோ thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.